أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரபீஉல் அவ்வல் மாதத்தில் துஆவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முனைந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினத்தில் 10 ஹதீஸ்களை துஆவை பற்றிய விஷயத்தில் நான் சொல்லி காட்டியிருந்தேன். இவை அனைத்தும் ஓர் அடியார் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை பற்றி ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய உறுதியான நம்பிக்கைகளாகும். மீண்டும் அதை ஒரு முறை நினைவுபடுத்திவிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த விஷயத்திற்கு நான் செல்லுகின்றேன். முதலாவது ஹதீஸ் அல்லாஹ்வே நேரடியாக சொல்வதாக நான் சொல்லியிருந்தேன். அன இந்த லன்னி அப்தி பி, என் அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கின்றானோ நான் அவனிடத்தில் அதுவாகவே அப்படியே நடந்து கொள்வேன். அல்லாஹ்வை எந்த அளவிற்கு ஒருவர் நம்பிக்கை கொள்வாரோ அந்த அளவிற்கு அல்லாஹும் அவருடைய விஷயத்தில் உறுதியோடு செயல்படுவான் என்பதை இந்த முதலாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் முஸ்லிம், திர்மிதி, நசஇ, இப்னு மாஜா உட்பட சஹீஹுல் புகாரியில் 7239வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். இரண்டாவது ஹதீஸ், லைஸ ஷைஉன் அக்ரம அலல்லாஹி மினத் துஆ, அல்லாஹ்விடத்தில் துஆவை தவிர, துஆவை விட மிகவும் சங்கையான ஒன்று எதுவும் இல்லை என்பது அந்த ஹதீஸ். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹாக்கிம், இப்னு ஹிப்பான், இப்னு மாஜா, திர்மிதி உட்பட அத்தனை ஹதீஸ் கிரந்தங்களிலும் இந்த ஹதீஸை காணலாம். அதே போன்று மூன்றாவது ஹதீஸ், யப்ன ஆதம் இன்ன கமா தஅவுதனி வ ரஜௌதனி கஃபர்து லக அலா மா கான. ஆதமுடைய மகன் என்னை ஆதரவு வைத்தவனாக என்னை அழைத்து கொண்டே இருக்கும் காலமெல்லாம் நானும் அவனுடைய பாவங்களை மன்னித்து கொண்டே இருப்பேன். அவன் மீண்டும் மீண்டும் என்னிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுகின்றான், என்னை அழைக்கின்றான் என்றால் நானும் மீண்டும் மீண்டும் அவனுடைய பாவங்களை மன்னித்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதியில் 3463வது ஹதீஸாக இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். அதே போன்று நான்காவது ஹதீஸ், லா தஅஜிசு ஃபித் துஆ ஃபஇன்னஹு லன் யஹ்லிக மஅ துஆஇ அஹதுன்.
துஆவுடைய விஷயத்தில் ஒருவர் பலவீனப்பட்டு விட வேண்டாம், இயலாமைக்கு சென்று விட வேண்டாம். ஏனென்றால் அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்டு எவர் ஒருவரும் அழிந்தவராக சரித்திரமில்லை, அழிந்துவிட மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலும் இப்னு ஹிப்பானில் 872வது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். ஐந்தாவது ஹதீஸ், அத்துஆ சிலாஹுல் முஃமினி வ இமாதுத்தீன் வ நூரு ஸமாவாதி வல் அர்த். துஆ என்பது ஒரு முஃமினுடைய ஆயுதமாகும், மேலும் மார்க்கத்தின் தூணாகும், மேலும் வானம் பூமியின் ஒளியாகும் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ யஅலா என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் 6163வது ஹதீஸாக இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். பின்பு ஆறாவது ஹதீஸ், இன்னல் பலா லயன்சிலு ஃபயதலக்காஹு அத்துஆ ஃபயஅதலிஜானி இலா யௌமில் கியாமா. ஒருவர் அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய துஆவும் அவருக்கு இறங்கி இருக்கக்கூடிய அந்த முசீபத்தும் ஒன்றோடு ஒன்று சந்தித்துக் கொள்கின்றது. பின்பு அல்லாஹ்வை அழைத்ததினால் இவருடைய துஆவும் அவருக்கு இறங்கி இருக்கக்கூடிய முசீபத்தும் கியாமத்து நாள் வரைக்கும் மல்யுத்தம் நடத்தி கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்ததரக்கில் ஹாக்கிமிலும் தப்ரானியிலும் முஸ்னத் அல் பஸ்ஸார் என்ற ஹதீஸ் நூலில் 1813வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். பின்பு ஏழாவது ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்துஆ முஹுல் இபாதா, துஆதான் வணக்கங்களின் சாராம்சமாகும், ஒரு மூளையாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதில் 18352வது ஹதீஸாகவும் புகாரி இமாம் எழுதிய அதபுல் முஃப்ரத் என்ற கிரதத்தில் 714வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். எட்டாவது ஹதீஸ், ததுஊன அல்லாஹ ஃபீ லைலிக்கும் வ நஹாரிக்கும் ஃபஇன்ன துஆ சிலாஹுல் முஃமின். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செய்தியை சஹாபாக்களுக்கு கூறுகிறார்கள். உங்களுடைய இரவிலும் உங்களுடைய பகலிலும் நீங்கள் அல்லாஹ்வை அழைத்தவர்களாக இருங்கள், ஏனென்றால் நிச்சயமாக துஆ என்பது முஃமின்களுடைய ஆயுதமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த ஹதீஸ் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ யாலா என்ற ஹதீஸ் கிரதத்தில் 6164வது ஹதீஸாக இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். பின்பு ஒன்பதாவது ஹதீஸ், மல்லம் யஸ்அலில்லாஹ அலைஹி, எவர் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ, துஆ கேட்கவில்லையோ, அவர் மீது அல்லாஹு தாலா கோபமடைகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் அதபுல் முஃப்ரதிலும் இப்னு மாஜா, மேலும் திர்மிதியில், மேலும் ஹாக்கிமில் 3295வது ஹதீஸாகவும் நீங்கள் காணலாம். பின்பு கடைசியாக 10வது ஹதீஸ், லா யருத்துல் கலா இல்ல துஆ, உங்களுடைய விதியை கூட இந்த துஆ மாற்றிவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸை ஹாக்கிமிலே நீங்கள் காணலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படி துஆவை நாம் செய்வதின் மூலமாக ஐந்து பயன்களை வெளிப்படையாக நாம் அடைகின்றோம். ஒரு அடியார் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சக்கூடிய நேரத்தில் முதலாவது விஷயம், யார் வணக்கத்தை செய்கிறாரோ அந்த வணக்கத்தில் செய்யக்கூடியவராக, வணக்கசாலியாக அல்லாஹ்விடத்திலே அவர் பார்க்கப்படுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வதை வணக்கம் என்று கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ்வை வணங்குதல் எப்படியோ இப்படி தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, ஜகாத் போன்றவையெல்லாம் எப்படி வணக்கமோ துஆவும் ஒரு அழகான ஒரு வணக்கம். எனவே எவர் துஆ செய்கிறாரோ அல்லாஹ்விடத்தில் அவர் ஒரு ஆபித், வணக்கசாலியினுடைய பட்டியலில் அவர் இடம்பெறுவார் இன்ஷா அல்லாஹ். இது முதலாவது அவர் காணக்கூடிய முதல் அடிப்படையான பயன். இரண்டாவது விஷயம், அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சக்கூடிய ஒரு அடியார் தனது தாழ்வு நிலையையும், நீ எஜமானன், நான் உனது அடிமை, எந்நேரமும் நான் உன்னிடத்தில் தேவை உடையவனாக இருக்கின்றேன், நீ தேவையற்றவனாக இருக்கிறாய், என் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் உன்னிடம் மட்டுமே இருக்கிறது என்ற இந்த நிலையை அல்லாஹ்விடத்தில் அவர் ஒப்புக்கொள்கிறார். அதைத்தான் அல்லாஹும் ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என்ற அடிப்படையில் உங்களுடைய வாழ்வை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். அவன் விரும்பும்படியே நாமும் நம்முடைய இயலாமையை, நம்முடைய பலவீனத்தை அல்லாஹ்விடத்தில் வெளிப்படுத்தக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அதை அதிகமாக விரும்புகின்றான். எனவே அல்லாஹ் ஒரு அடியான் எந்த நிலையில் வாழ வேண்டும் என்று எதிர்பார்த்தானோ அந்த அடிப்படையில் ஒரு அடியார் வாழ துவங்குகின்றார் இந்த துஆவின் மூலம். இது அவர் அடையக்கூடிய இரண்டாவது வெளிப்படையான பயன். மூன்றாவது பயன், யார் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹு தஆலா கோபப்படுகின்றான். எனவே அல்லாஹினுடைய நாட்டப்படி யார் அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்கிறாரோ ஷரீஅத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய கோபத்திலிருந்து அவர் தூரமாகின்றார். எப்போதெல்லாம் அவர் துஆ கேட்டுக்கொண்டே இருக்கிறாரோ இவரின் மீது அல்லாஹுக்கு கோபம் ஏற்படுவதில்லை. எனவே அல்லாஹின் கோபத்திலிருந்து அவர் தூரமாகக்கூடிய மூன்றாவது பயனை அவர் அடைகின்றார். பின்பு நான்காவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட நபிமார்கள் அத்தனை நபர்களும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டவர்களாக இருந்தார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா மட்டுமல்ல, ஏனைய அத்துணை நபிமார்களுடைய சுன்னாவும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது. எதற்கெடுத்தாலும் அல்லாஹ்விடத்திலே துஆவை கேட்பார்கள். ஒரு செயலை செய்வதற்கு முன்னால், ஒரு செயலை செய்து கொண்டிருக்கும் போது, ஒரு செயலை செய்து முடித்ததற்கு பின்னால், எல்லா நிலையிலும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டவர்கள் தான் நபிமார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதையே துஆ கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சஹாபாக்களையும் துஆ செய்யும்படி அளவுக்கு அதிகமாக அறிவுறுத்தி இருக்கிறார்கள். உங்களுடைய செருப்புவார் அருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்விடமே கேளுங்கள், மக்களிடத்தில் சென்று விடாதீர்கள். எதை எடுத்தாலும் முதன்மையாக அல்லாஹ்வை நீங்கள் முன்னோக்குங்கள், அல்லாஹ்வை நீங்கள் அழையுங்கள், அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று எந்த ஒரு அற்பமான காரியத்திற்கும் இதற்கு துஆவா அப்படி அல்ல, எல்லா விஷயத்திற்கும் அல்லாஹ்விடம்தான் துஆ என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் என்பதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். எனவே நான்காவது பயன், எவர் ஒருவர் துஆ கேட்கிறாரோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றிய அடியார்களில் ஒருவராக கருதப்படுவதோடு நபிமார்களுடைய சுன்னாவையும் பின்பற்றியவராக அவர் கருதப்படுவார். ஐந்தாவது, எவர் ஒருவர் துஆ கேட்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மூன்று பலன்களில் ஒன்றை அவர் அடைந்தே தீருவார். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த நபர்களும் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதை இப்போது நான் நினைவுபடுத்துகின்றேன். ஒன்று, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அவர் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கக்கூடிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான். அல்லது இரண்டாவது, அவர் எதை கேட்கிறாரோ அதை அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான். அவர் எதை நோக்கி எதை ஆதரவு வைத்து அல்லாஹ்விடத்தில் இரு கரங்களை ஏந்தினாரோ அல்லாஹு தாலா அதை கொடுத்து விடுவான். மூன்றாவது, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது, அவர் கேட்டது அவருக்கு கொடுக்கப்படாது. ஆனால் மறுமையில் அல்லாஹு தாலா அதற்கான நற்பலனை அவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அங்க மறுமை நாளையில் அவருக்கு எது தேவையோ அவருக்கு சொர்க்கம், அவருடைய அல்லாஹினுடைய பொருத்தம், அல்லாஹுடைய ரஹமத், அதற்கு இந்த உலகத்தில் அவர் கேட்டதற்கு கொடுக்காமல் அங்கு அல்லாஹு தாலா தனது அருளிலே சேர்த்து கொள்வான் என்று இந்த மூன்றில் ஒன்றை துஆ கேட்பவர் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்பிக்கையோடு துஆ கேட்கும் காலமெல்லாம் இந்த மூன்றில் ஒன்றை பயனாக பலனாக அவர் அடைந்து கொள்வார் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த அடிப்படையில் துஆவை அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக கேட்கக்கூடிய அடியார்களாக கண்டிப்பாக நாம் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் துஆவை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய இன்னும் சில செய்திகளை நாம் தொடர்ந்து அறிந்து கொள்ளலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் எந்நேரமும் அல்லாஹ்விடம் மட்டுமே நம்முடைய தேவைகளை முறையிடக்கூடிய அடியார்களாகவும், அடியார்களை விட்டு நம்முடைய தேவைகள் நாம் தேவை முறையிட தேவையற்றவர்களாக இருக்கக்கூடிய அடியார்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக.